அடுத்த 3 வருடம் 74% பேரின் வேலையை பறிக்கப் போகும் AI. வெளியான சர்வே ஷாக்கான முடிவுகள். அமெரிக்காவில் பணிபுரியும் பெரும்பாலான வல்லுநர்கள் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், தங்கள் வேலையை 3 ஆண்டுகளில் பறித்துவிடும் என நம்புகிறார்கள். 74% பேருக்கு அடுத்த 3 வருடங்களில் வேலை போக வாய்ப்புள்ளதாகவும் ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. பிளைண்ட் குழுமம் நடத்திய சமீபத்திய ஆய்வில் அமெரிக்காவில் உள்ள 3500க்கும் மேற்பட்ட ஐடி ஊழியர்கள், தொழில்நுட்ப ஊழியர்கள் செயற்கை நுண்ணறிவு மற்றும் அதன் தாக்கத்தை பற்றி கருத்து தெரிவித்துள்ளனர். சுமார் 74% பேர் செயற்கை நுண்ணறிவு அடுத்த 3 ஆண்டுகளில் தங்கள் வேலையை பறிக்கும் அல்லது பாதித்துவிடும் என்று நம்புகிறார்கள். செயற்கை நுண்ணறிவு தொடர்ந்து வளர்ந்தாலும் தங்கள் வேலைகள் பாதுகாப்பாக இருக்கும் என்று 26% பேர் மட்டுமே நினைக்கிறார்கள். பொதுவாக செயற்கை நுண்ணறிவு சுமார் 2.8 ஆண்டுகளில் தங்கள் பணியிடங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று வல்லுநர்கள் கருதுகின்றனர். 16 ஆண்டுகளுக்கும் மேலாக பணி அனுபவம் உள்ளவர்கள் இது இன்னும் விரைவாக, அதாவது 2.3 ஆண்டுகளில் நடக்கலாம் என்று நினைக்கிறார்கள். புதிதாக வேலைக்கு வந்தவர்கள் சுமார் 3 ஆண்டுகளாகும் என்று எதிர்பார்க்கிறார்கள். மேலும் நிறுவனத்திற்கேற்ப காலக்கெடு மாறுபடுகிறது. சேல்ஸ்ஃபோர்ஸ் 2.3 ஆண்டுகளில் வேலை போகும் அபாயம் உள்ளது. கூகுள் 2.5 ஆண்டுகளில் வேலை போகும் அபாயம் உள்ளது. மேலும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் 2.6 ஆண்டுகளில் வேலை போகும் அபாயம் உள்ளது. மேலும் உபரில் 3.2 ஆண்டுகளில் வேலை போகும் அபாயம் உள்ளது. பேபாலில் 3.3 ஆண்டுகளில் வேலை போகும் அபாயம் உள்ளது என்று கூறுகின்றனர். 43% பேர் செயற்கை நுண்ணறிவால் தங்கள் அன்றாட பணிகளில் சில குறைக்கப்பட்டுள்ளன அல்லது நீக்கப்பட்டுள்ளன என்று கூறியுள்ளனர். 23% பேர் தங்களின் பணியிடங்களில் செயற்கை நுண்ணறிவு குறித்து தீவிரமான பேச்சுகள் அல்லது கவலைகள் இருப்பதாக குறிப்பிடுகின்றனர். 30% பேர் எந்த மாற்றத்தையும் இன்னும் காணவில்லை. மேலும் Visa, Grab, Walmart, Amazon, LinkedIn மற்றும் அடோப் போன்ற நிறுவனங்களில் ஏற்கனவே செயற்கை நுண்ணறிவு வேலையில் சில பகுதிகளை பாதித்துள்ளது என்று ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். அலுவலக அடிப்படையிலான வேலைகளை செயற்கை நுண்ணறிவு கடுமையாக பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தொழில்நுட்பம், நிதி, சட்டப்பணி, ஊடகம் மற்றும் சந்தைப்படுத்தல் துறைகளில் இன்னும் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆராய்ச்சி, விற்பனை மற்றும் வடிவமைப்பு தொடர்பான வேலைகளிலும், குறிப்பாக ஆரம்ப நிலையில் உள்ள வேலைகளிலும் பெரிதாக பாதிப்பு ஏற்படலாம் என தெரியப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.